மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
I'm சாரிப்பா, நான் என் லைஃப்பை எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் வாழ விரும்பலை சுத்தமாகவே. இவன் கூடயும் என்னால் வாழ முடியல. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி.
Tiruppur மாவட்டத்தில் திருமணமாகி 2 மாதத்திற்குள் புதுப்பெண் தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்ட சம்பவம் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. Tiruppur மாவட்டம் அவிநாசி அருகே உள்ள கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் பனியன் தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வருகிறார். கடந்த நாட்களில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் இவர் ஆட்டோ சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணாதுரையின் மகளான ரித்தன்யா 27 வயதான இவருக்கும் Tiruppur மாவட்ட congress தலைவர் கிருஷ்ணனின் மூத்த மகன் வழி பேரனான 28 வயதான கவின்குமார் என்பவருக்கும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. திருமணத்திற்கு பிறகு புதுப்பெண் ரித்தன்யா தனது கணவர் கவின்குமாரும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தியும் மாமியார் சித்ராதேவியும் சேர்ந்து உடல் மற்றும் மன ரீதியாக அடிக்கடி துன்புறுத்துவதாக தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் பல ஆடியோக்களை அனுப்பியுள்ளார். இந்த வாழ்க்கையை இனி வாழ முடியாது, இந்த முடிவை தேர்ந்தெடுத்தது என் தவறுதான், ஆனால் மறுபடியும் வேறு வாழ்க்கையை தேர்வு செய்ய என்னால் முடியாது அப்பா என அவர் கண்ணீரில் கதறியபடி கூறியிருக்கிறார். இந்த ஆடியோ பதிவை தந்தைக்கு அனுப்பிய பிறகு தனது காரில் இருந்து மொண்டிபாளையம் அருகே கோவிலுக்கு செல்லும் சாலையில் காரை ஓரமாக நிறுத்தி தென்னை பூச்சி மருந்தை குடித்து தனது வாழ்வுக்கு முடிவுரை எழுதியுள்ளார். அக்கம் பக்கத்தினர் அவசரமாக தகவலை சேயூர் போலீசாருக்கு கொடுத்துள்ளனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ரித்தன்யாவின் உடலை கைப்பற்றி அவிநாசி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். திருமணம் நடந்த 78 நாட்களிலேயே புதுப்பெண் எடுத்த இந்த முடிவிற்கு பின்னால் திடமான குடும்ப துன்புறுத்தல் இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் RDO உள்ளிட்ட அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் ரித்தன்யா தனது முடிவுக்கு முன்பு தந்தைக்கு அனுப்பிய ஆடியோக்கள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இந்த சம்பவத்தின் பரபரப்பை மேலும் கூட்டியுள்ளது. நீங்கள் அல்லது உங்கள் அருகிலுள்ள ஒருவர் மன அழுத்தத்தில் இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள மனநல ஆலோசகர் அல்லது 24 மணி நேர சுயநல வழிகாட்டும் உதவி எண்களை அணுகுங்கள்.
இவன் கூடயும் என்னால் வாழ முடியல. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க. என்னை பெற்ற பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணாக போயிடும். நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா? நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பார்க்குறீங்க. அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா.
எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்லை. இது இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுது. அதுக்கு மேலே நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல. ஐம் சாரிப்பா. இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஆனால் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது. இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது. அவங்க என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க. போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற, முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லைப்பா. நான் அவ்வளோ தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டேன். இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா, இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கான மன வலிமை என்கிட்ட இல்லைப்பா. அது அசிங்கம், அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும். நீங்க எந்த தப்பும் பண்ணிரல. என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அது தப்பா போயிருச்சு. நான் உண்மையாதான் இருந்தேன். நல்ல வாழ்க்கை அமையும்னு நினைச்சேன். என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு. சரி, என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும். முடிஞ்சு போச்சு என் லைஃப். இதை வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்லை இதை இப்போ முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்லை, என் மனசுலயும் தெம்பில்லை. எனக்கு வாழ்றக்கே பயமா இருக்கு. நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியல என்னால. நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன்.
இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா. நான் என் லைஃப்பை எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நான் வாழ விரும்பல சுத்தமாவே. என்னை மன்னிச்சிருங்க. என்னை பெத்ததுலேருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் நான் சத்தியமாக என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினச்சதே இல்லை. என் நேரம் ஏதோ ஒன்று ஆயிருது. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்களாம் என்னை பற்றி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனால் என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்கள் மட்டும்தான். ஆனால் உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால் நீங்கள் காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால் வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்னை இப்படி பார்க்கவும் முடியல. என்னால் நீங்கள் படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.